அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் செந்தில்குமார். நான் சேலத்தில் வந்து ஸ்ரீஹரி ஜோதிடத்தில் அடிப்படை உயர்நிலை முதுநிலை நான் படிச்சிருக்கேன். வெளியில் தங்கப்பாண்டி நாயர்லாம் படிச்சிருக்கேன். nkv சிஸ்டத்தை பற்றி நான் நிறையா யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறையா பார்த்துருக்கேன். போன பேட்ச்லேயே இதில் ஜாயின் பண்ணலான்ற ஒரு ஆர்வத்தில் மெசேஜ் போட்டிருந்தேன். அவங்க கவனிக்கல போல இருக்குது. இந்த பேட்சில் எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்து ஜாயின் பண்ணேன். நான் எதிர்பார்த்த மாதிரி ஒவ்வொருத்தர் அந்த பரிகாரத்தை பற்றி பேசும்போது, உதாரணத்துக்கு ஒருத்தர் வாஸ்து செல்வா அண்ணன் சேலத்தில் இருக்கார். அவர் சொல்லியிருந்தார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது ரோஸ் கலர் புடவை கட்டி ஒரு குழந்தையோடு இருக்கிறவங்க நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு கிளைண்ட்டுக்கு சொல்லியிருந்ததா சொல்லியிருந்தார். அதெல்லாம் கேட்கும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. இங்கே வந்து அதுக்கான காரணம், அதுக்கான கிரகத்தெல்லாம் சொல்லும்போது இது எல்லாமே நல்லா புரிஞ்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. கிளாஸு நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். நான் இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையா படிச்சுட்ருக்கேன். ஒன்று ரெண்டு ஜாதகத்துக்கு கேட்டிருக்கேன், கேள்வியாக ஆமான்னு சொல்லியிருக்காங்க. இதை ஃப்யூச்சரில் இதை நல்லா பயன்படுத்தி தொழில்முறை ஜோதிடர் ஆகணுங்கிறது தான். தொழில்முறை ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து இந்த nkv சிஸ்டத்தை படிச்சுட்டீங்கன்னா நிறையா விஷயம் நீங்கள் நிறையா படிச்சிருக்கலாம். ஆனால் இந்த nkv system முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குது. Nellai Vasanthan சார் வந்து இதை வந்து பிரத்யேகமாக ஜோதிடர்கள் பயன்பெற வேணும் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்குன மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதில் எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் படிச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி வித்தியாசமான அணுகுமுறையாக இருக்கும். இதை படிச்சீங்கன்னா உங்கள் தொழில்முறை ஜோதிடர்கள் எல்லாத்துக்குமே வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நல்லா ஜோதிடர்கள் நல்ல நிலைமைக்கு வரலாம், நிறைய பாராட்டுகள் பெறலாம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.